ஓம் சாந்தி. எல்லாரும் குசி குசியாக இருக்கீங்களா? ஜூன் 23, 2025 இன்றைய முரளி. பாபா சொல்கிறாரு, இனிமையான குழந்தைகளே, உங்கள் முதல் முதலான பாடம் நான் ஆத்மா, சரீரம் அல்ல. எப்பவும் ஆத்ம அபிமானியாகி அமருங்கள், ஆத்ம உணர்வுடையவராகி இருங்கள். அப்படி இருந்தீங்க அப்படின்னா தந்தை நினைவு இருந்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேள்வி மனிதர்களிடம் இல்லாத எந்த ஒரு பொக்கிஷம் குழந்தைகளாகிய உங்களிடம் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. அது என்னன்னா, உங்களுக்கு பகவானே பாடம் கற்பிச்சிட்ருக்கார். அந்த குசியின் பொக்கிஷம் குழந்தைகளாகிய உங்களிடம் உள்ளது. இது மனிதர்களிடத்தில் இல்லை. நம்மளுடைய படிப்பு அமரலோகத்துக்கு தான் இருக்குதே தவிர இந்த மரணலோகத்துக்காக கிடையாது. நீங்கள் அதிகாலையில் எழுந்து எங்கே வேணாலும் சுற்றுங்க, போங்க, வாங்க. ஆனால் எப்போவும் உங்களுடைய முதல் முதலான அந்த பாடம் இருக்குது இல்லையா, நான் சரீரம் இல்லை, நான் ஆத்மா அப்படிங்கிற அந்த நினைவிலே இருங்க. அப்போ உங்களுக்கு குசியின் பொக்கிஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குசியின் பொக்கிஷம் சேமிப்பாகிக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முரளியில் பாபா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதே தான், நீங்கள் ஆத்மா 84 பிறவிகளின் சக்கரத்தில் வந்திருக்கீங்க, அதனால் இப்போ ஆத்மா அபிமானியாகி அமருங்க, ஆத்ம உணர்வுடையவராகி இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இங்கே அமர்ந்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு பாபா. ஆத்ம உணர்வுடையவராகி நம்ம இருக்கணும். அதுக்கு தான் இந்த 84 பிறவிகளின் சக்கரத்தையும் சுத்த சொல்லியிருக்காங்க. ஏன்னா 84 சரீரம் நமக்கு கிடச்சிருக்குது. ஆனால் அந்த 84 சரீரத்தை எடுத்தது யார்? அந்த ஆத்மா தான் இல்லையா? அதனால தான் பாபா அந்த 84 பிறவிகளின் சக்கரத்தை நினைவு செய்ய சொல்கிறார். அப்புறம் அந்த தேக அபிமானத்தில் அரை கல்பத்தில் நீங்கள் வந்த காரணத்தினால தான் இப்போ தேக அபிமானத்தில் இருக்கீங்க. இது உங்களுக்கு இயல்பாக மாறி போயிடுச்சு, உழைப்பு இல்லாமல் இருக்குது. ஆனால் இப்போ தந்தை உங்களுக்கு இந்த ஆத்ம அபிமானியாக ஆகுங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறார். இதில் தான் உழைப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறார். எப்போ தேக அபிமானத்தில் வாரோம், எப்போ ஆத்ம அபிமானத்தில் வாரோம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியான வழி ஒன்று சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னா, நம்ம தேக அபிமானத்தில் இருக்கோம்னா தேகத்தின் உறவுகள் ஞாபகம் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆத்மா அபிமானியாக இருந்தீங்கன்னா தந்தை ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் ஈஸியான வழி. தந்தை சங்கமயுகத்தில் தான் உங்களுக்கு இந்த பாடத்தை கற்பிக்கிறேன், அதுவும் கல்ப கல்பமாக இந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லி தந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்கார் பாபா. அடுத்து சிவனுக்கும் பாருங்கள் எந்த அளவுக்கு பூஜை செய்துட்ருக்காங்க, அதே லட்சுமி நாராயணனுக்கும் பூஜை செய்துட்ருக்காங்க. ஆனால் இவங்க யாருன்னே மனிதர்களுக்கு தெரியறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ இந்த லட்சுமி நாராயணன் தேவதைகள் எல்லாமே நீங்கள் தான் பூஜைக்குரியவராக இருந்தீங்க, இப்போ பூஜாரியாக மாறி போயிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார்.
அடுத்து பிரம்மாவை பற்றி சொல்கிறாரு. பிரம்மா கூட பிராமணர் தானே, நீங்கள் கூட பிராமணர்கள் தானே. பிரம்மாவின் இரவு பிரம்மாவின் பகல்னு எழுதியிருக்காங்க. அப்போ ஆதிதேவன் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஆதிதேவன்கிறது இந்த பிரம்மாவை குறிக்குது. பிராமணர்களாகிய நீங்கள் தான் தேவி தேவதைகளாக மாற போகிறீங்க. இந்த மனிதன்லேருந்து தேவதையாக்கக்கூடிய காரியத்தை தான் பகவான் சிவன் வந்து செய்துட்ருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அப்போ நீங்கள் இப்போ தந்தை நினைவில் இருந்தீங்கன்னா தூய்மையாயிடுவீங்க. என்னத்தான் பதித்த பாவனன், தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. துக்கத்தை நீக்கி சுகம் கொடுக்கக்கூடியவரை வாருங்கள், என்னையை தான் அழைச்சிட்ருக்காங்க. அப்போ உங்களை தான் நான் துக்கத்துலேருந்து லிபரேட் செய்கிறேன், விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நீங்கள் இந்த லட்சுமி நாராயணனுக்கு போல சமமாக மாறிட்டுருக்கீங்க. இதைத்தான் அமரக்கதை அப்படின்னு சொல்லலாம், இல்லை சத்தியநாராயண கதை அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறார். இந்த ரெண்டு விஷயமே ஒன்று தான். அமரக்கதை அப்படிங்கிறது அமரலோகத்துக்கு தகுதியுடையவராக ஆகிறது அமரக்கதை. சத்தியநாராயண கதை அப்படிங்கிறது தான் அந்த லட்சுமி நாராயணன், சத்தியமான நாராயணன், அதாவது நரன்லேருந்து நாராயணன் ஆகக்கூடிய கதையை தான் தந்தை வந்து இப்போ உங்களுக்கு சொல்லி தந்துட்டுருக்கேன். இந்த குஷி உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். நம்ம யாருக்கிட்ட பாடம் படிச்சுட்ருக்கோம்? பகவான்கிட்டே பாடம் படிச்சுட்ருக்கோம் அப்படிங்கிற அந்த குஷியும் இருக்கணும், தந்தை நினைவும் இருக்கணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறார். இப்போ தந்தை நினைவின் மூலமாக உங்களுடைய யோக பலத்தின் மூலமாக உங்களுடைய கர்மேந்திரியங்களை வசப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறார். கர்மேந்திரியங்களில் எந்த ஒரு சலனமும் இருக்கக்கூடாது. சத்தியுகத்தில் லட்சுமி நாராயணனுக்கு யாருக்குமே அந்த மாதிரி எந்த ஒரு சலனமும் கர்மேந்திரியங்கள் இருக்காது.
Screen off.
150 வருஷம் ஆயுள் இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பாருங்கள், மரணலோகமாக இருக்குது, அது அமரலோகம், அதனால தான் அது அமரக்கதை அப்படின்னு சொல்லியிருக்காரு பாபா. அப்புறம் ஸ்ரீநாத் மந்திர் மற்றும் அந்த ஜெகநாத்புரி அந்த கோயிலை உதாரணமாக சொல்லியிருக்காரு. ரெண்டு இடத்துலையுமே ஒரு சில இடத்துல அந்த சிலைகளை கற்பாவே காமிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அதனுடைய உண்மையான ரகசியமே யாருக்கும் தெரியறதில்ல அப்படின்னு சொல்கிறார். ஸ்ரீநாத் மந்திரில் லட்சுமி நாராயணன் இருப்பாங்க. ஜெகநாத்புரியில் வந்து அந்த ராதாகிருஷ்ணன் அவங்கெல்லாம் காமிச்சிருப்பாங்க போல். அப்போ இந்த விஷயம் எப்படி இந்த ராதாகிருஷ்ணன் எப்படி லட்சுமி நாராயணனாக மாறுறாங்க, இந்த விஷயம் கூட யாருக்குமே தெரியாது. இருந்தாலும் கருப்பாக சித்திரத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அவங்க கருப்பானவர்கள் கிடையாது. ஏன்னா சத்துவ பிரதானமான தேவாத்மாக்கள் வெள்ளையாக தானே இருப்பாங்க. சத்துவ பிரதான சரீரம் வெள்ளையாக தானே இருக்கும். ஆத்மாவும் தூய்மையாக இருக்கும், சரீரமும் தூய்மையாக இருக்கும். அப்போ அழகுடையவர்களாக தானே இருப்பாங்க. சர்வ லட்சணமும் பொருந்தியவர்கள் தான் தேவதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஏன் கருப்பாக காமிச்சிருக்காங்க? அதான் அது எதுவுமே மனிதர்களுக்கு தெரியறதில்ல அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்கார். உங்களை கருப்பாக மாற்றினது எது அப்படின்னா இந்த காம விகாரம் அப்படின்னு சொல்கிறார். இந்த காம விகாரத்தை தான் பதித்தம் அப்படின்னு சொல்கிறார் பாபா. அதனால தான் இப்போ தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கக்கூடியவர் பாபா வந்திருக்கேன், பதித்தர்களை பாவனம் செய்கிறதுக்காக வந்திருக்கேன், என்னை நினைவு செய்ய நீங்கள் தூய்மையாயிடுவீங்க அப்படின்னு சொல்கிறார். அந்த பகவத்கீதையில் கூட சொல்லியிருக்காங்க காமம் மகாசத்ரு அப்படின்னு. அதே தான் பாபா இங்கேயும் சொல்கிறாரு, காமம் மகாசத்ரு அப்படின்னு. இந்த காம விகாரம் தான் உங்களுக்கு முதல் இடை கடை துக்கம் கொடுத்தது. இந்த காம விகாரம் எப்போ முதல்ல ஆரம்பிச்சிச்சோ அன்னைக்கு மட்டும் இல்லை, அந்த காலத்துலேயும் துக்கம், இடைக்காலத்துலேயும் துக்கம், கடை காலத்துலேயும் துக்கம் கொடுத்தது அப்படின்றத சொல்கிறார். அதான் முதல் இடை கடை துக்கம் கொடுத்தது இந்த காம விகாரம் தான் அப்படின்றத சூப்பராக புரிய வச்சுருக்காரு. ஆம், அடுத்து வந்து நீங்கள் இப்போ உண்மையான வைஷ்ணவர்கள் ஆவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வைஷ்ணவர்கள் தூய்மையானவர்கள். அப்போ நீங்கள் இப்போ தூய்மையாகிட்டு இருக்கீங்க, இப்போ நீங்களும் அந்த தூய்மையை கடைபிடிக்கணும் அப்படின்றதுக்காக பாபா சொல்லியிருக்கார். இப்போது உங்கள் மீது குரு திசை, பிரகஸ்பதியின் திசை விழுந்திருக்குது. குரு திசை விழுந்தாலே யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? யோகம்னா அதாவது செல்வந்தர்களாக, நல்ல செல்வ செழிப்பு வாய்ந்தவர்களாக ஆகக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு அப்படின்னு தான் ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அதே போல் தான் பாபா சொல்கிறார், இப்போ உங்களுக்கு எல்லையற்ற குரு திசை அமர்ந்திருக்கு, நீங்கள் இப்போ சொர்க்கத்துக்கே அதிபதி ஆகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ அப்புறம் பிரகஸ்பதி அந்த குரு அப்படிங்கிறவரை பாபா அடுத்து விருட்சப்பதி அப்படிங்கிறதையும் சொல்கிறார். நான் தான் உண்மையிலே விருட்சப்பதியாக இருக்கேன், நான் தான் இந்த விருட்சத்தின் பதி, அதாவது நான் விதையாக இருக்கேன், என் மூலமாக தான் இந்த முழு மனித சிருஷ்டியும் உருவாக்கப்படுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது மனிதர்களுக்கான ஒரு விஷயந்தானே தவிர மிருகங்களுக்கான விஷயங்கள்லாம் கிடையாது அப்படின்ட்டு இருக்கார். மிருகங்களுக்கு ஞானம் கொடுத்தா ஏதாவது புரியுமா? புரியாது. அப்போ மனிதர்களுக்கு கொடுத்தா தானே புரியும். அதனால தான் அப்போ தான் மனித சிருஷ்டியின் விதை ரூபமாக நான் இருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறார். அப்போ விதைக்கிட்ட இருந்து தான் நமக்கு ஞானம் கிடச்சிது. ஞானத்தின் மூலமாக தான் பிராமணர்கள் வந்தோம். பிராமணர்களுக்கு அடுத்து இந்த பிராமணர்கள் முழுமையான தூய்மையானவர்களாக ஆகும்போது தேவி தேவதைகளாக மாறும். தேவி தேவதைகளாக அரை கல்பம் வாழ்ந்ததுக்கப்புறம் துவாபர யுகத்தில் தான் பல கிளைகள் உருவாகுது. ஒவ்வொரு தர்மமாக வந்துருச்சு இல்லையா? கிறிஸ்தவ தர்மம், இஸ்லாம் தர்மம், புத்த தர்மம், அப்படி ஒவ்வொரு தர்மமாக, சன்னியாச தர்மம், இப்படி ஒவ்வொரு தர்மமாக கிளைகள் வந்துருச்சு. அதன் மூலமாக விருட்சங்கள் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போகுது அப்படிங்கிறத சொல்கிறார். சத்தியுகத்தில் மொத்தமாக நீங்கள் விகாரமற்றவர்களாக, வைஸ்லெஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது விகாரமற்றவர்களாக இருந்தீங்க, இப்போ எல்லாருமே வைசஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது விகாரிகளாக மாறி போயிருக்கீங்க. இப்போ மீண்டும் உங்களை விகாரத்தின் நிலையிலேருந்து விகாரமற்ற நிலைக்கு தந்தை வந்து உங்களை மாற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறார். விகாரிகளாக இருக்கீங்க, உங்களை நிர்விகாரிகளாக மாற்றிட்டு இருக்கேன். தந்தையை நினைவு செய்யுங்க, உண்மையிலே புருஷோத்தமர்களாக மாறிடுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஃபுல் முரளியில் இன்றைக்கி அப்பா சொல்லியிருக்காங்க. நல்லா படித்து தாரணை பண்ணிக்கோங்க. தாரணைக்கான முக்கிய சாரத்தில் கூட பாபா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தந்தை நினைவில் இருங்க. அதை தான் முக்கியமாக சொல்கிறார். உங்களை நீங்கள் சரீரம்னு உணராதீங்க, ஆத்மான்னு உணருங்க. உங்களுக்கு பகவானே வந்து பாடம் கற்பிச்சிட்ருக்கார் அப்படிங்கிற அந்த குஷியிலே இருங்க. இந்த மாதிரி சிந்தனைகள் நாள் முழுக்க உங்கள் புத்தியில் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாயிண்ட்டு, விகாரம். அந்த அதாவது உங்களுடைய கர்மேந்திரியங்களை எப்போவுமே உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. யோக பலத்தின் மூலமாக தான் இது சாத்தியமாகும். அதனால் யோக பலத்தின் மூலமாக உங்களுடைய கர்மேந்திரியங்களை வசப்படுத்தி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு விருட்சபதி தந்தையின் நினைவில் இருங்க, உண்மையான வைஷ்ணவர்களாக ஆகுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Screen off.
வரதானம், ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் செயலில் பயன்படுத்தி ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு பாக்கியம் சேமிக்கக்கூடிய பத்மாபதம் பாக்கியசாலி ஆகுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு நொடியும் பல மடங்கு பாக்கியம் சேமிப்பதற்கான வாய்ப்பு இந்த ட்ராமாவில் உருவாகியிருக்குது. அப்படிப்பட்ட வரதானம் இந்த சங்கமயுக நேரத்துக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த சமயத்தில் நீங்கள் என்னென்ன விஷயத்தெல்லாம் தந்தைக்கு காரியத்தில் பயன்படுத்துகிறீங்களோ, தந்தையின் காரியத்தில், அதாவது யக்ஞ காரியத்தில் பயன்படுத்துகிறீங்களோ, எல்லாமே பல மடங்கு பாக்கியத்தை உங்களுக்கு உருவாக்கி தரும் அப்படின்னு சொல்கிறார். உங்களுக்காகவும் பயன்படுத்துங்க, பிறருக்காகவும் பயன்படுத்துங்க. உங்களுடைய பொக்கிஷங்கள் என்னென்ன இருக்குது? எண்ணம், சொல், செயல், சுவாசம், நேரம், ஞானம், குணம், சக்தி, உடல், மனம், பணம் அப்படின்னு சொல்லுவார் இல்லையாப்பா. இது போல் உங்ககிட்ட என்னென்ன பொக்கிஷங்கள் இருக்குதோ எல்லாத்தையுமே இந்த சமயத்தில் காரியத்தில் பயன்படுத்துங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரிட்டர்னாக தந்தை கொடுப்பார் இல்லையா? அதுவும் பல மடங்கு பத்மா பதம் அப்படின்னு சொல்கிறார். பல மடங்கு பாக்கியத்தை உருவாக்கி தருவேன் அப்படின்னு சொல்கிறார். இங்கே ஒவ்வொரு நையா பைசாவும் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா எல்லாமே ரத்தினத்துக்கு சமமான வேல்யூபிளாக மாறி உங்களுக்கு கணக்கில் சேமிப்பாகுது அப்படின்னு சொல்கிறார். இப்படிப்பட்டவங்களை தான் பத்மா பதம் பாக்கியசாலி அப்படின்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறார். ஏன்னா பதுமா பதம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு வேல்யூலாம் அடக்கவே முடியாது. இப்போ 1 கோடி 2 கோடினா ஒரு வேல்யூ இருக்குது இல்லையா? ஆனால் பத்மா பதம் அப்படிங்கிறதுனா பல கோடி மடங்கு அப்படின்னு அர்த்தம். அது எத்தனை கோடி மடங்குன்னே நமக்கு தெரியாது. அவ்வளோ கோடி மடங்கு சேமிப்பாகும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அப்பா இப்படி ஒரு வரதானம் கொடுத்துருக்கார். எவ்வளோ சேமிப்பாகுதுன்னே தெரியாது, அவ்வளோ சேமிப்பு கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா பகவான் வள்ளல் இல்லையா? நீங்கள் ஒரு நையா பைசா கொடுத்தீங்கன்னா அது ஒவ்வொன்றும் ரத்தினத்துக்கு சமமானதுன்னு சொல்கிறாரு. அந்த ரத்தினம் எவ்வளோ மதிப்பு வாய்ந்தது நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம ஒரு கணக்கு வச்சுருப்போம், அப்பா ஒரு கணக்கு வச்சுருப்பார் இல்லையா? அதுக்காக அப்படி வரதானம் கொடுத்துருக்காங்க. பதுமா பதம் பாக்கியசாலி ஆகுங்க. ஒவ்வொரு பொக்கிஷங்களையும் உங்களுக்காகவும் பயன்படுத்துங்க, அடுத்தவர்களுக்காகவும் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸ்லோகன் வந்து உளப்பூர்வமான அன்பு இருக்கும் இடத்தில் அனைவரதின் ஒத்துழைப்பும் சுலபமாக கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு உள்ளபூர்வமான அன்பு இருந்தால் மட்டும் போதும், அவங்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, சகயோகம் கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்கிறார். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் எல்லார் இடத்துலையும் அன்பாக இருக்கணும். நானும் ஆத்மா, எதிரில் இருக்கவங்களும் சகோதர ஆத்மா, எல்லாருமே பரமாத்மா தந்தையின் குழந்தைகள் அப்படிங்கிற அந்த நினைவில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சகயோகம் ஒத்துழைப்பு கிடைச்சிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்த அவ்யக்த இஷாரா, ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சி செய்யுங்கள், உள்நோக்கு முகமுடையவர் ஆகுங்கள். தேகத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா அது வெளிப்படையாகவே தெரியணும் அப்படிங்கிறத சொல்கிறார். வெளிப்படையாகவே அந்த ஆத்மீக ஸ்வரூபம் வெளிப்படையான ரூபத்தில் தெரியும், ஒரு கண்ணாடி போல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா வெளிப்படையான ரூபத்தில் தெரியணும், அது ஒரு கண்ணாடி போல் இருக்கணும். அந்த கண்ணாடியை பார்க்கும்போது எதிரில் இருக்கவங்க கூட உங்களுடைய ஆன்மீக வடிவத்தை பார்த்து எதிரில் இருக்கவங்க கூட நம்மளும் இதே போல் ஆத்மாவாக தானே இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு சாட்சாத்காரம் அவங்களுக்கே ஏற்படணும் அப்படின்னு சொல்கிறார். உங்களுடைய ஆத்ம நிலையை பார்த்து அவங்களுக்கும் நானும் ஒரு ஆத்மாவாக இருக்கேன், என்னுடைய ஆத்மீக ஸ்வரூபமும் இதுதான் அப்படிங்கிறது போல் அனுபவமாகணும் அவங்களுக்கு. அது போல் ஒரு சாட்சாத்காரம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதைத்தான் என்னன்னு சொல்கிறாங்க, அவ்வியத்த ரூபம் ஆன்மீக நிலையை காட்டக்கூடியவர்கள் என்று சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் ஆத்மாவாக இருந்து மற்றவர்களையும் ஆத்மாவாக பார்க்கணும், அது ஒன்று. உங்களுடைய ஆத்மீக சொரூபத்தை பார்த்தாலும் அவங்களுக்கும் நாமளும் இது போல தான் ஆத்மாவாக இருக்கும் அப்படிங்கிற அனுபவம் அவங்களுக்கே ஏற்படணும். அது போல் ஒரு கண்ணாடியாக நீங்கள் இருக்கணும் அப்படின்றத பாபா சொல்லியிருக்கார். Okay, thank you. Om Shanti.